நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த இறை மக்களே, மீட்பின் மாபெரும் யூபிலி ஆண்டு 2025 நாம் இருக்கின்றோம். அதனுடைய பெரிய வியாழனை நாம் கொண்டாடுகின்றோம். ஆண்டவருடைய ரா உணவு, இதுக்கு பல பேர் சொல்லுவாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பங்கு இளைஞர்கள் ஒரு சிலர் இருந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கொஞ்சம் சேர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. பெரியவங்களாம் அப்படி நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்சம் டக்குன்னு வந்து வாங்க, யூத் வாங்க, சீக்கிரம் சேர்ஸ் கொஞ்சம் எடுத்து போட்டு விட்டுருங்க. பெரியவங்களாம் அப்படியே அங்கங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே கொஞ்சம் அங்கங்கெல்லாம் இடம் இருக்குது, அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே உட்காரலாம். அந்த படிக்கட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த வழியாக பாம்பெல்லாம் இறங்கும், அதனால் அது எந்திரிச்சு வாங்க சைடு. இப்போ தான் நகர்றாங்க. ஓகே, அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பெரிய வியாழன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவருடைய அந்த நற்கருணை ஸ்தாபகம் செய்யப்பட்ட நாள், குருத்துவத்தை ஸ்தாபகம் செய்யப்பட்ட நாள் மற்றும் மாபெரும் அன்பின் கட்டளை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட நாள் என்று நாம் இந்த நாளை அனுசரிக்கின்றோம். இப்ப இந்த இயேசு கிறிஸ்து இந்த அப்ப வடிவிலே வருவதற்கு என்ன செய்தார்? மலையாளத்துல ஒரு பாட்டு இருக்கு. ஒரு பாட்டுல வரிகள் இத்தர செറുതാകാൻ எத்தர வளரேണം அப்படின்னு. அப்படின்னா இந்த அளவுக்கு சின்னதாக இருக்கு, எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வரிகள்.
ഇത്ര ചെറുതാകാൻ எத்தனை வளரேணும். இவ்வளவு சின்ன இந்த அப்ப வடிவில் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதற்காக இறைவன் அந்த அப்ப வடிவில் வருவதற்கு எத்துணை வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். How much he must have grown to become a tiny host. அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அப்ப வடிவை எடுப்பதற்காக பயங்கரமான துன்பத்தையும் வேதனையும் சரீரத்திலையும் மனதிலையும் அனுபவித்தார். இதுல how he became Eucharist, எப்படி அவர் நற்கருணை ஆனார் என்பது நமக்கு விவிலியத்தின் அடிப்படையிலே தெள்ள தெளிவாக அங்க போடப்பட்டிருக்கு. ஒரு ஆறு விதத்துல ஆண்டவர் இறங்கி வந்தார். படிப்படியா இறங்கி வரார் பாருங்களேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய முதல் தன்மை என்று சொல்லும் பொழுது மெய்யாகவே அவர் இறை மைந்தன். Truly he is the son of God. யாருக்கா சந்தேகம் இருக்கா? மெய்யாகவே அவர் இறை மைந்தன், son of God. அது எப்படி ஃபாதர், எப்படி சொல்ற, ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? இருக்கு. எங்க? லூக்கா நற்செய்தி 3வது அதிகாரம் 22வது வசனம். இது எங்கன்னா ஞானஸ்தானம். இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து முடிச்ச பிற்பாடு, புறா வடிவிலே ஆவியானவர் இறங்கி வந்தார். அதுக்கு பிற்பாடு விண்ணகத்திலிருந்து ஒரு சத்தம், எனது இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரி. ஒரு certification. He is my beloved son. இவரே என் அன்பார்ந்த மகன். இது அவருடைய தன்மை. அவருக்கு இருந்த முதல் அந்தஸ்து இதுதான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மெய்யாகவே இறை மைந்தன். இரண்டாவது.